ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Nivi's Garden வந்துட்டு இப்போ ஒரு கத்தரிக்காய் ரகம் வந்து ஒரு 4-5 வகையான கத்தரிக்காய் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பாட்டில் வச்சுருக்கிறது வந்து கேரளா கத்தரிங்க. இப்போ எல்லாருக்கும் விதை பேர் கொடுத்துட்ருக்கு இல்லையா, இந்த கத்தரிக்காய் வந்து இதில் வச்சுருக்கேங்க. அதில் வந்து 3 செடி வச்சேன். ஏன்னா நான் எப்போவுமே வந்துட்டு ஒரு செடியாக வைக்க மாட்டேங்க, 3 செடியாக வைப்பேன். இது நல்லா கொஞ்சம் பெருசாக வந்ததுக்கப்புறம் ஒரு செடியை வந்து வெட்டி விட்டு 2 இதை வச்சுப்போங்க. ஏன்னா இது வந்து நம்ம பெரிய பாட்டில் தான் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், சூப்பராகவே நல்லாவே நமக்கு வந்து வளர்ந்துருந்து வந்துட்டுருக்குங்க. இது வந்து கேரளா கத்திரி. இதுவுமே பார்த்திங்கன்னா அதுதான் இந்த கேரளா கத்திரி தான். இதுலேயுமே வந்துட்டு வச்சுருக்கேன். இதுவுமே நல்லாவே வந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு பூ வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லாவே நமக்கு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நம்ம எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா 4 நாள் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த மழை பெஞ்சதே நம்ம பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குது. நம்ம என்ன தான் நம்ம வந்து தண்ணி கொடுத்தாலும் இயற்கைக்கு ஈடாக எதுவுமே இல்லைங்க. இங்கே பாருங்க, நல்லா பூ வந்துருக்கு. நம்ம எப்போவுமே வந்து இப்போ இந்த மாதிரி கத்தரிக்காயிலெல்லாம் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு மண்கலவை நம்ம ரெடி பண்ணும்போதே இதுக்கு அந்த மாட்டு எருவோட நம்ம வந்துட்டு வேப்ப புண்ணாக்கு வந்து அவசியம் போடணுங்க. வேப்ப புண்ணாக்கு போட்டால் மட்டும்தாங்க வேர் புழு தாக்குதல் வராது. வேர்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு அந்த செடிகளுக்கு போய் நல்லா கிடைக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் இடையில போட்டிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம மண்கலவை போடும் போதே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பூச்சி தாக்குதல் வந்து இருக்காதுங்க. செடி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் செடி. இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாங்க. இது ஒரு வகையான மிளகா வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பெருசாக வந்ததுக்கப்புறம் நான் இதில் உங்களுக்கு என்ன மிளகான்னு உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.